நெல்லைபால அவர்களுடைய இந்த அன்னதான திட்டத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத திமுக அரசு மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்திருப்பதை நாம் பார்க்கிற போது முப்பது ஆண்டுகளுக்கான சுமைகளை மக்கள் தலையிலே ஏற்றி வைத்திருக்கிறது இந்த மூன்று ஆண்டுகளில் முப்பது ஆண்டு சொத்து வரியை வரலாறு காண உயர்த்தி இருக்கிறது அதோடு இன்றைக்கு பால்வலை உயர்வு பத்திர பதிவு கட்டண உயர்வு என்று விலைவாசி உயர்வுகள் அனைத்துமே வரலாறு காணாத வகையில் மூன்றாண்டுகளில் முப்பது ஆண்டு கால சுமையை மக்கள் தலையிலே ஏற்றி வைத்து இன்றைக்கு மக்கள் விரோத அரசாக இந்த திமுக அரசு இன்றைக்கு ஒரு கொடுங்கோல் அரசாக நடைபெற்று கொண்டிருப்பதை வேதனையோடு நாம் கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம் முப்பது நாயிரம் கோடியை ஊழல் செய்து அந்த ஊழல் பணத்தை எங்கே வைப்பது என்று தெரியவில்லை மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய தவப்புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மருமகன் சபரிசன் அவர்களும் இந்த பணத்தை எப்படி என்று தெரியவில்லை தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று முன்னாள் நிதியமைச்சரும் இன்றைய தகவல் தொழில்நுட்ப அமைச்சரும் வெளியிட்ட ஆடியோ அதன் மூலமாக தமிழக மக்கள் அதிர்ச்சியிலிருந்து உறைந்து போய் இன்னும் வெளியே வரவில்லை அதைத் தொடர்ந்து இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குரிய இருக்கிற மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி ஐயா எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் ஆதாரத்தோடு இதை எடுத்து சொன்னாலும் கூட அது குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுப்பதற்கு இந்த அரசு முன்வருவதாக தெரியவில்லை தினந்தோறும் கொலை கொள்ளை தேசிய கட்சியிலே மாவட்ட தலைவராக இருப்பவருடைய உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை எந்த நேரத்தில் யார் உயிர் பறிபோகுமோ என்ற அச்சத்தோடு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இப்படி மக்கள் விரோத நடவடிக்கை பேரிடர் காலங்களிலே மக்களை பாதுகாக்கிற நடவடிக்கை இல்லை நீர்நிலைகள் எல்லாம் இன்றைக்கு வறண்டு போய் நீர் தேக்கங்களிலே பதினேழு சதவீதம் நீர் அளவு இருக்கிற காரணத்தினாலே மிகப்பெரிய குடிநீர் பற்றாக்குறை அதை தடுத்து குடிநீர் பற்றாக்குறை போக்கி குடிநீர் மக்களுக்கு தடையின்றி வழங்குவதற்கு எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்கவில்லை அதேபோன்று சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு இந்த அரசு அக்கறை செலுத்தவில்லை அதே போல இந்த கோடை காலத்திலே மின் தேவை அதிகரித்து வருகிற மின் தேவையை அதை சமன் செய்கின்ற மின் உற்பத்தி இல்லை எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் நேற்று அது குறித்து விரிவான அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் பொதுவாக நம்ம மதுரையை பார்க்கிற போது மதுரையிலே ஒரு மாஸ்டர் பிளான் திட்டத்தை செயல்படுத்துவதாக நகர் ஊரமைப்பு வரைவு முழுமை திட்டத்திலே தற்போது மாஸ்டர் பிளான்ல நீக்கப்பட்ட சர்வே எண்களில் ஏற்கனவே தொழிற்சாலைகள் இயங்கிக் கொண்டிருந்தால் அந்த தொழிற்சாலைகள் தற்போது எங்கே போகும் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது ஆகவே அதை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கிறது தொழிற்சாலை பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள கப்பலூர் நகரி மற்றும் நல்லூர் ஆகிய பகுதிகளில் அதிகமான சர்வே எண்கள் தற்போது நீக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது சிக்கோ தொழிற்பேட்டையாக கேப்புதூர் மற்றும் கப்பலூர் தொழிற்பேட்டையில் தனியார் தொழிற்பேட்டையாக உரங்கான்பெட்டி மற்றும் வாடிப்பெட்டி டெக்ஸ்டைல் பார்க் தவிர வேறு எந்த தொழிற்பேட்டைகளும் அதிரிலே இல்லை ஏற்கனவே இருந்த தொழிற்சாலைகளுக்கான நில வகைப்பாட்டிலே எண்பத்தைந்து கிராமங்களில் உள்ள ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு அதிகமான சர்வே எண்களும் பதினேழு கிராமங்களிலே மொத்தம் இருபத்தி ரெண்டு சர்வே எண்களும் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது நீக்கப்பட்ட சர்வே எண்களை கணக்கிட்டால் சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு ஏக்கர் நீக்கப்பட்டதாக உள்ளது இந்த கிளாசிபிகேஷன் நில வகைப்பாடு மாற்றத்தினாலே தொழிற்சாலை இயங்குவதிலே பல்வேறு சவால்கள் பல்வேறு இடையூறுகள் பல்வேறு தடைகள் ஏற்படுவதாக தொழில் முதலீட்டாளர்கள் தெரிவிக்கின்றார்கள் இந்த நிலையிலே வெளியிடப்பட்ட வரைவு முழுமை இந்த மாஸ்டர் பிளான் செயல்படுத்துமையானால் மதுரையிலே சிறு குறு தொழிற்சாலைகள் அமைவதே ஒரு பகல் கனவாக போகிவிடும் என்று கவலை தெரிவித்திருக்கின்றார்கள் ஆகவே இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம் இந்தியாவிலே அதிக கடன் சுமை உள்ள நாடு தமிழ்நாடு அதுதான் இன்றைக்கு திமுக அரசுடைய சாதனை இந்த மூன்று ஆண்டுகளில் முப்பது ஆண்டு சுமைகளை மக்களிடத்திலே இந்த அரசு ஏற்றி வைத்ததோடு இல்லாமல் கடன் வாங்குவதிலே இந்தியாவிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு தோல்வி அடைந்தது இந்தியாவிலே தமிழ்நாடு முதலிடம் அதே போன்று மின்சார கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு பால்வளை உயர்வு பத்திரப்பதிவு கட்டண உயர்வு விலைவாசி உயர்வு என்று உயர்ந்து கொண்டே செல்கிறது இப்ப எல்லாவற்றுக்கும் மேலாக ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்த இந்த அரசு மூன்று ஆண்டுகளிலே அது எத்தனை சதவீதம் என்று நிறைவேற்றிருக்க வேண்டும் மனசாட்சிப்படி அவர்கள் சொல்வார்களே ஆனால் நீட் தேர்வு ரத்து இன்னைக்கு கிணத்திலே போட்ட கல்லாக இருக்கிறது கல்வி கடன் ரத்து கிணத்திலே போட்ட கல்லாக இருக்கிறது கேஸ் நூறு ரூபாய் மானியம் வழங்குவது கிணத்திலே போட்ட கல்லாக இருக்கிறது பெட்ரோல் விலையை கண்டுப்புக்காக அவர்கள் குறைத்திருக்கின்றார்கள் முழுமையாக குறைப்பதற்கு இன் வரவில்லை ஆயிரம் ரூபாய் தருகிறோம் என்று சொன்னது ரெண்டு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர்களுக்கு இன்றைக்கு ஒரு கோடியே அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் நாங்கள் தருவோம் என்று சொல்வது இன்றைக்கு பாரபட்சமான அணுகுமுறையாக இந்த அரசினுடைய அணுகுமுறையே மக்கள் இன்றைக்கு கடும் கோபத்தோடு இருக்கின்றார்கள் ஆகவே இந்த அரசு ஆண்டுகளிலே முப்பது ஆண்டுகள் என்று சொல்வதை காட்டிலும் முந்நூறு ஆண்டுகளுக்கான சுமையை இந்த மக்களின் மீது தான் சாதனை வேதனையே இருக்கிறது என்பதை சொல்லி இந்த அரசு எப்போது மக்கள் நலனுக்காக செயல்படும் என்று மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து அவர்களுக்கு ஏமாற்றமே பரிசாக கிடைத்திருக்கிறது ஆகவே இன்னியும் அவர்கள் இந்த அரசை நம்ப தயாராக இல்லை இந்த முதலமைச்சரை நம்ப தயாராக இல்லை மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மாவுடைய புனித அரசு புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே மலரும் காலத்தை எதிர்பார்த்து மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள் அதுதான் இந்த மூன்றாண்டு நிறைவு நான்காம் ஆண்டு அடியெடுத்து வைக்கிற திமுக அரசுக்கு இன்றைக்கு மக்கள் தருகிற பரிசாக மீண்டும் அம்மாவுடைய அரசு மலருவது தான் அந்த செய்தி தான் இந்த அரசுக்கு பரிசாக அமையும் என்று குறிப்பிட்டார் இது வந்து சொல்லாட்சி இல்லை செயலாட்சி அதுக்கு மக்களுடைய முகங்களில் இருக்கிற மகிழ்ச்சி தான் சாட்சி அப்படின்னு நினைக்காதே வீடியோ மூலமாக முதல்வர் சொல்லியிருக்காரு அவர் சொல்றார் முதலமைச்சர் அவருடைய ஆட்சியை பற்றி அவர் குறைச்சி பேச முடியாது அவர் மிகைப்படுத்தி தான் பேசுவார் ஆனால் மக்களுடைய முகத்தை பார்த்தால்தானே தெரியும் எவ்வளோ வேதனையில் இருக்காங்க கோபத்தில் இருக்காங்க ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளை எதுவுமே செய்யலை அவங்க தான் வந்தாங்க நாங்கள் வந்தால் மின்சார கட்டத்தை உயர்த்த மாட்டோம்னு சொன்னாங்க ஆனால் ஏற்றுறாங்க நீட்டை ரத்து செய்வோன்னு சொன்னாங்க ரத்து செய்யலை அம்மாவுடைய திட்டங்களை பூரா ரத்து செய்கிறாங்க மடிக்கணியின் திட்டம் இல்லை தாலிக்கு தங்கும் திட்டம் இல்லை சைக்கிளு கேள்விக்குறியாக இருக்குது சீருடை கேள்விக்குறியாக இருக்கிறது அப்போ எதை வச்சு இந்த அரசு வந்து மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க ஆயிரம் ரூபாய் அனைவருக்கும் சொன்னது யாரு நாங்களா சொன்னோம் அவர் தான் சொன்னாரு எதிர்கட்சியா இருக்கிற போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆயிரம் ரூபாய் அனைவருக்கும் தருவோம்னு சொன்னாங்க அவங்க சொன்னது அவங்களே நிறைவேற்றலைன்னா யார் நிறைவேற்றலை மக்கள் அதுக்கு அதுக்குதான் அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க இப்ப அது குறித்து அவர் வந்து சட்டசபையில எதிர்கட்சி தலைவர் வந்து கேள்வி கேட்டா அதுக்குரிய பதில் அவர் சொல்றது இல்லை அதனால இன்னைக்கு மக்கள் இந்த மூன்று ஆண்டுகள்ல என்ன முப்பது ஆண்டு என்று சொல்வதை காட்டிலும் வீழ்ச்சி தான் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் உண்மையான பல நிலவரம் இதற்கு பரிசு வந்து மக்கள் வந்து வாக்குகள் மூலமாக அவர்களுக்கு தெரிவிப்பாங்க அதிகமா கோடை காலத்துல வந்து மின் தேவை அதிகரிக்கும் மின் பயன்பாடு வந்து அதிகரிக்கிற போது அதை சமன் செய்கிற வகையில் தொலைநோக்க பார்வையோடு மின் உற்பத்தி அதிகரிச்சிருக்கணும் இவங்க எதுவுமே அதிகரிக்கலை எந்த சோலாரினாலும் சரி காற்றாலைனாலும் சரி எந்த மின்சார உற்பத்தியும் அதிகரிக்காத அதனால இன்றைக்கி மின் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி வருவோம் அப்பொழுதெல்லாம் மின் பற்றாக்குறை மாநிலமாக தமிழகம் மாறும் என்பதை நேற்று கூட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய விரிவான அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கோம் சார் இப்போ இந்த ஊட்டி பண்ணியிருக்காங்க நீங்கள் அமைச்சராக வருவாய் பாதிக்கப்படும் இது ஒரே நேரத்தில் எல்லாரும் ஒரே இடத்துக்கு போற போது அதை வந்து முறைப்படுத்த வேண்டியது அவசியம் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு அது போனதுனால நீதி அரசர்கள் வந்து இதை முறைப்படுத்தலான்னு ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கிறாங்க அதனால எந்த ஒரு இதுவுமே ரெகுலேட் பண்ணிக்கலாம் ரெகுலேட் பண்ணிக்கிறதுனால தவறு ஒன்றும் இல்லை நம்மளை நாமே வரையறுத்துக்கிறதும் நம்மளை நாமே முறைப்படுத்திக்கிறதோ அது மக்களுக்கு பாதுகாப்பு தான் அது இந்த இ பாஸ் ஆனால் அரசு முறையாக அதை செய்யணும் கையாளணும் அதை வந்து முறையாக செய்வாங்களா அப்படின்றது கேள்வி இருக்குது ஏன் வந்து அங்கே இருக்கிறவங்களாம் போராட்டம் பண்ணுறாங்கன்னா அரசு மீது நம்பிக்கை இல்லை சிஸ்டம் கரெக்டு ஆனால் அதை செயல்படுத்துகிற விதத்தில் வந்து பல குறைபாடுகள் இருக்கும் அப்படின்னு அச்சம் தெரிவிக்கிறாங்க அந்த அச்சத்தை போக்குன்ற வகையில் நியாயமான முறையில் நேர்மையான முறையில வெளிப்படைத்தன்மையா செயலாட்டு தான் மக்கள் வரவேற்பாங்க இன்னைக்கு பத்திரிகையில கூட அந்த செய்தி வந்திருக்குது அதாவது என்னன்னா அந்த நில அபகரிப்பு என்பது திமுகவனுடைய முகவரியாவே இருக்கும் எப்பயுமே அவங்க எப்பெல்லாம் ஆட்சிக்கு வர்றாங்களோ அப்பெல்லாம் நில அபகரிப்பு அதனால தான் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நில அபகரிப்புகள் என்று ஒரு தனி பிரிவையே காவல்துறையில் ஏற்படுத்தி பல வழக்குகளை பதிவு செய்து பல பேர்கிட்ட இருந்து அந்த இடத்தை மீட்டெடுத்து இழந்த நிலத்தை மீண்டும் இழந்தவர்களுக்கே திருப்பி கொடுத்தாங்க இந்த மாதிரி நிலைமை தொடர்மையானால் மீண்டும் புரட்சி தமிழ் ஐயா அவர்கள் மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து அம்மாவுடைய வழியிலே அது மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி மலருகிற போது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி முதலமைச்சராக வருகிற போது இந்த இழந்த சொத்துக்களை எல்லாம் அம்மாவின் வழியிலே நிச்சயமாக அது மீட்டெடுத்து உரியவரிடம் ஒப்படைப்பதற்கு அது உரிய நடவடிக்கைகளை நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏற்கனவே எடுத்தது எப்போதும் மக்களுக்கு துணை நிற்கும் அதில் மக்கள் அச்சப்பட வேண்டாம் இப்போ நடக்கிற எல்லாம் தற்காலிகம்தான் ஏன்னா இது வந்து வெளியூரில் இருக்கிறவங்களாம் அவங்கவுங்க சொத்த காணலைன்னு திரைப்படத்தில் கவுண்டும் நீ கிணத்துக்கான வடிவேல் சொன்ன மாதிரி என்னுடைய இடத்த காணலன்னு பல பேர் இன்றைக்கி கண்ணீர் வெடிக்கக்கூடிய காட்சி இந்த கண்ணீர் சும்மா விடாது இது ஏழைகளின் கண்ணீர் சாமானியர்களின் கண்ணீர் உழைத்து உயர்ந்தவர்களுடைய கண்ணீர் இந்த கண்ணீருக்கு இந்த திமுக அரசு அமைச்சர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும் எல்லை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வந்து மூணு நாள் ஆகி வந்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலை இருக்கு அதாவது இப்போ அது வந்து இன்னும் தற்கொலையா கொலையான்ற ஒரு ஃபைண்ட் அவுட்டே அவங்க வந்து வந்துஸ்கே வர முடியல அப்போ காவல்துறை எந்த அளவுக்கு வந்து அது மெத்தனமா இருக்காங்களா இல்ல அரசியல் குறுக்கீடு இருக்கா இல்ல இதில் ஏதேனும் அழுத்தம் இருக்கிறதா இதில் யார் ஈடுபட்டுருக்குறா ஏற்கனவே அவர் வந்து கடிதம் கொடுத்ததா சொல்கிறாங்க ஆனால் காவல்துறையில் கொடுக்கலன்னு சொல்றாங்க இது வெறும் ஒரு குழப்பமான ஒரு தெளிவான ஒரு விவரங்களே மக்களுக்கு சொல்றது இல்லை பத்திரிகைகள் வந்து இன்றைக்கு வந்து ஊடகங்கள் எப்படியாவது நல்லது நடக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு அவங்க வந்து செய்கிறாங்க நீங்க பாருங்க ஒரு தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட தலைவர் அவங்க வீட்டில் காமராஜர் வந்து தங்கியிருக்கிறதா சொல்லி ஒரு பாரம்பரியமான குடும்பம் இப்போ அவரு வந்து என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாரு ஆனா சொன்ன மாதிரி அவருடைய உயிர் பறி போயிடுச்சு ஆனால் காவல்துறை இதுல வந்து ஒரு எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னா இது என்ன குறிக்க நம்மளுடைய காவல்துறை சாதாரணமானதல்ல நாங்கள்லாம் நிர்வாகத்தில் இருந்ததுனால முழுமையாக எங்களுக்கு தெரியும் எதிர்கட்சியாகவும் இருந்திருக்கிறோம் ஆளுகிற கட்சியாகவும் இருந்திருக்கிறோம் நிர்வாகத்தில் இருந்திருக்கிறோம் இங்கிலாந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை கண்ணியமிக்க நம்முடைய காவல்துறை அவங்க சுதந்திரமாக செயல்பட விட்டால் ஒரு மணி நேரத்தில் குற்றவாளியை கொண்டு வந்து அவங்களால் நீதிமன்றத்தில் நிறுத்த முடியும் அதுக்கு நானே வந்து உத்தரவாதம் தரேன் தமிழ்நாடு காவல்துறைக்கு இந்த சாமானியன் உதயகுமார் நான் உத்தரவாதம் தருகிறேன் அவர்களை சுதந்திரமாக செயல்பட அனுமதித்தால் நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை குற்றம் நிகழ்வு நடந்த ஒரு மணி நேரத்தில் குற்றவாளிகளை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் அதற்கான அறிவாற்றலும் அதற்கான மதிநுட்பம் கொண்ட காவல்துறை நம்முடைய காவல்துறை ஆனால் அதில் செயலிழந்து நிற்கிறதே இதற்கு என்ன காரணம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தகவல்கள் வந்து மக்களை அவர்கள் குடும்பத்தை அவருடைய உறவினர்களை அவர் கட்சிக்காரர்களை அவர்கள் நட்பு நண்பர்களை எல்லோரையும் இன்றைக்கு வேதனையிலே ஆழ்த்துகிறது மிக விரைவிலே அந்த கொலையில் ஈடுபட்டிருக்கிற சம்பந்தப்பட்டிருக்கிற அனைவரையும் நீதிமன்றத்தின் முன்பு சட்டத்தின் முன்பு நிறுத்த வேண்டும் என்பது எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தலை எடப்பாடியார் அவர்கள் அதை கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள் அதைத்தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம் நன்றி வணக்கம்